அகிலன் வீசிய கத்தி நேராக அந்த ஓநாயின் உடலில் பாய்ந்தது. திடீரென ஒரு பெண் அலறும் சத்தம் அந்த காட்டையே அதிரச் செய்தது. அகிலன் அந்த பெண்ணின் சத்தத்தை கேட்டு நிலைகுலைந்து போனான். காட்டில் உள்ள மற்ற மிருகங்கள் அனைத்தும் இங்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்கவிருப்பதை உணர்ந்து தெரித்து ஓடின. அப்போது அங்கு நடந்த ஒரு நிகழ்வு அகிலனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது மட்டுமல்லாமல் அவனை நடுநடுங்க வைத்தது. அகிலன் வீசிய கத்தியால் அடிபட்ட வெள்ளை நிற ஓநாய் திடீரென ஒரு பேரழகு கொண்ட தேவதை பெண்ணாக உருமாறியதை பார்த்த அகிலன் ஒரு நிமிடம் உறைந்துதான் போனான். அந்த பெண் வேறு யாரும் இல்லை, சைபர் பிளானட்டை பார்த்து நடுங்கும் மாபெரும் வீராங்கனை அதிசக்திசாலி விபாஷா. அகிலன் சைபர் பிளானட்டுக்கு வந்த முதல் நாளே ஊரே பார்த்து நடுங்கும் ஓநாய் வேடத்தில் இருந்த விபாஷாவை தாக்கி விபாஷாவின் கோபத்துக்கு ஆளானான்.
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னையே அட்டாக் பண்ணிருப்ப. உன்னை உயிரோட விட மாட்டேன்டா.
ஐயோ சாரி, நான் உன்னை ஓனாயின்னு நினைச்சுதான் அட்டாக் பண்ணேன்.
இந்த பிளானட்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நான் தான் ஓநாயா உருமாறி இருக்கேன்னு. நீ இத வேணும்னே தான் பண்ணிருக்க. நான் உன்னை சும்மா விட போறதில்ல. உன்னோட சாவு என் கையில தான். உனக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்று சொல்லிவிட்டு விபாஷா விசிலடிக்க அங்கு ஒரு குதிரை வந்து நின்றது. விபாஷா அந்த குதிரையில் ஏறி காற்றை விட வேகமாக அங்கிருந்து மறைந்தாள். அகிலன் பூமியிலிருந்து சைபர் பிளானட்டுக்கு ப்ரொஃபசர் மித்ரன் செய்த சூழ்ச்சியினால் வந்தவன். ப்ரொஃபசர் மித்ரன் ஒரு முக்கிய காரணத்திற்காக அகிலனை சைபர் பிளானட்டுக்கு அனுப்பி வைத்தான். சைபர் பிளானட் என்பது பூமியை போன்று ஒரு வேற்று கிரகம். இங்கு மனிதர்கள் போலவே நிறைய ராட்சத ஏலியன்களும் உயிர் வாழ்கின்றன. இங்கு மனிதர்கள் உயிர் வாழ வேண்டும் என்றால் மனிதன் அவனவன் சக்திக்கேற்ப ஏலியன்களை வேட்டையாடி அதன் மாமிசத்தை உணவாக உண்டு மட்டுமே வாழ முடியும். ஒவ்வொரு ஏலியன்களையும் வேட்டையாடும் போது அதற்கான கிரெடிட் பாயிண்ட்ஸ் வழங்கப்படும். அந்த கிரெடிட் பாயிண்ட்ஸின் அடிப்படையிலேயே ஒருவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்று நிர்ணயிப்பார்கள். சைபர் பிளானட்டில் பல குழுக்கள் இருந்தன. ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு தலைவனோ தலைவியோ இருப்பார்கள். பலவீனமான எந்த ஒரு ஸ்பெஷல் பவரும் இல்லாத அகிலனை யாருமே தங்கள் குழுவில் சேர்த்துக் கொள்ளவில்லை. தனித்து விடப்பட்ட அகிலன் அங்கிருந்து உயிர் வாழ வேண்டும் என்றால் கண்ணில் படும் உயிரினங்களை எல்லாம் வேட்டையாடி உண்ணுவது மட்டுமே ஒரே வழி. ஆனால் அகிலனோ ஒரு சாதாரண பூனையை பார்த்தால் கூட பயந்து நடுங்கக்கூடியவன். அகிலன் திரும்ப பூமிக்கு வர வேண்டும் என்றால் சைபர் பிளானட்டில் உள்ள அனைவரையும் விட தலை சிறந்த வீரனாக மாறி தலைவனாக முடிசூட்டப்பட்டால் மட்டுமே அவனால் பூமிக்கு திரும்ப முடியும்
ச்சே, என்ன வாழ்க்கடா இது. ப்ரொஃபசர் மித்ரன் பேச்சை கேட்டு இந்த பிளானட்டுக்கு வந்து மாட்டிக்கிட்டோமே. இங்க இருந்து நாம எப்படி வெளியே போக போறோம்? இங்க யாரும் வீட்டுல சமைக்கவே மாட்டாங்க போலயே. நாமளே வேட்டையாடி நம்மளே அந்த மாமிசத்தை சாப்பிடுற கொடுமை இருக்கே, நினைச்சாலே கடுப்பா இருக்கு
என்று நினைத்துக் கொண்டு உணவுக்காக காட்டில் அங்கும் இங்கும் சுத்திக் கொண்டிருந்தான். அப்போது அவன் எதிரே ஒரு ஆமை வந்து கொண்டிருந்தது.
எம்மாடியோ, இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு? நமக்கு வேற ரொம்ப பசிக்குதே. இத கொல்லலான்னு பார்த்தா இதுக்குள்ள யாரு ஒளிஞ்சிருக்கான்னு தெரியலையே. இப்படித்தான் ஒரு ஓனாய அடிக்க போய் ஒருத்திக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அவ வேற என் உயிருக்கு ஒல வச்சுட்டு போயிருக்கா. ஏய், மரியாதையா வழிய விடு, நான் உன்னை கொல்ற மூட்ல இல்ல
என்று அகிலன் கூற அந்த ஆமை அப்படியே நின்றது. அதனால் பொறுமை இழந்த அகிலன் தன் கையில் இருந்த வாளை ஆமையை நோக்கி வீச அது நேராக சென்று ஆமையின் கழுத்தில் குத்தியது. மறு நிமிடம் அந்த ஆமை சுருண்டு விழுந்தது. அப்போது ஒரு ப்ளூ ஸ்கிரீன் தோன்றியது. அதில் congratulations, you have successfully killed, your point will be credited to your account என்று இருந்தது. இதை பார்த்த அகிலன் ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைந்தான்.
அட, இது என்னடா வேடிக்கையா இருக்கு? சும்மா தூக்கி போட்டதுக்கே அந்த ஆமை செத்துருச்சு. அது மட்டும் இல்லாம அந்த ப்ளூ ஸ்கிரீன்ல ஏதோ பாயிண்ட்ஸ் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு வேற வருது. இது என்ன கோல்டன் கலர் Dress, பார்க்கவே சூப்பரா இருக்கே. சரி, இத போட்டுதான் பாப்போம்.
அகிலன் அந்த தங்க நிற உடல் கவசத்தை போட்டவுடன் தனக்குள் ஏதோ சக்தி வந்தவன் போல உணர்ந்தான். அவனையே அவனால் நம்ப முடியவில்லை. அந்த ஆமையை கொன்றதிலிருந்து கிடைத்த அந்த கவச உடை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அகிலன் அந்த உடையை பயன்படுத்தி ஒவ்வொரு ஏலியன்களாக கொன்று தனது பாயிண்ட்ஸ்களையும் நிறைய டெவில் சோல்களையும் கைப்பற்றி வைத்திருந்தான். அகிலனுக்கு டெவில் சோலும் உருமாறும் சக்தியும் தங்க நிற உடல் கவசம் கிடைத்ததும் அந்த பிளானட்டில் யாருக்குமே தெரியாது. இப்படி இருக்க ஒரு நாள்,
இதை எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஒரு மிக கொடூர பீனிக்ஸ் பறவையை வேட்டையாட போறோம். அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அது வாயிலிருந்து வர நெருப்பு நம்ம மேல பட்டா நம்ம சாம்பல் ஆகிடுவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், அந்த பீனிக்ஸ் பறவையை நான் தான் கொல்லுவேன். அந்த டெவில் சோல் எனக்கு மட்டும்தான். என்ன மீறி எவனாவது நடந்துகிட்டா அவன் இந்த கிரகத்துல உயிரோடையே இருக்க மாட்டான். ஞாபகம் வச்சுக்கோங்க
என்று கூறிவிட்டு அனைவரும் அந்த பறவையை கொல்ல ஸ்பேஸ்ஷிப்பில் ஏறினார்கள். கிராண்ட் மாஸ்டரோடு விபாஷாவும் ஏலியனை கொல்ல புறப்பட்டாள். அகிலன் இவர்களுக்கு தெரியாமல் ஸ்பேஸ்ஷிப்பில் ஏறி ஒளிந்து கொண்டான். ஸ்பேஸ்ஷிப் பறவை இருக்கும் இடத்தை நெருங்கியது. அனைவரும் தாக்க தயாராகினர். அப்போது அகிலன் வெளியே வந்து நின்றான். அவனை பார்த்த கிராண்ட் மாஸ்டர் ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைந்தான்.
ஹேய், இந்த கோமாளி எப்படிடா இங்க வந்தான்? டெவில் சோல் இருக்கிறவனாலேயே இங்க தாக்கு பிடிக்க முடியாது. இந்த தொடநடிகை இங்க வந்து என்ன பண்ண போறா? அநியாயமா இங்க வந்து மாட்டிக்கிட்டியடா. ஒழுங்கா வந்து ஓரமா நில்லு, இல்லன்னா உன் உசுர விட்டுருவ.
இவர்களோடு அகிலன் வந்திருப்பதை பார்த்த விபாஷா தன்னை தாக்கி அகிலனை கொல்ல இதுவே சரியான நேரம் என்று கருதி அந்த பீனிக்ஸ் பறவைக்கு அகிலனை இரையாக போட காத்துக் கொண்டிருந்தாள். அப்போது அந்த பீனிக்ஸ் பறவை காட்டையே நாசப்படுத்திக் கொண்டிருந்தது. அகிலன் மெய்மறந்து அந்த பீனிக்ஸ் பறவையை பார்த்துக் கொண்டிருந்தான். அந்த பறவை எந்த அளவுக்கு அழகானதோ அதே அளவுக்கு ஆபத்தானது என்பதை நிரூபிக்கும் வகையில் தன் வாயில் இருந்து தீப்பிழம்பை கக்கி அங்கிருந்த காட்டின் ஆயிரக்கணக்கான மரங்களை பொசுக்கியது
எல்லாரும் மறைவான இடத்துக்கு போங்க. டெவில் சோல் இருக்கிறவங்க மட்டும் முன்னாடி வாங்க.
என்று ஒரு வீரன் எச்சரிக்க விபாஷா, கிராண்ட் மாஸ்டர் உட்பட இன்னும் ஐந்து பேர் மட்டும் அந்த எரிமலையில் ஏற ஆரம்பித்தார்கள். அகிலனும் அவர்களோடு இணைந்து கொண்டான். அகிலனை அவர்களோடு பார்த்த கிராண்ட் மாஸ்டர்,
டேய் கோமாளி, நீ ஏன் எங்க கூட வர? மரியாதையா போ.
இல்ல, நானும் உங்க கூட வரேன். அந்த பறவை எவ்வளவு மோசமானதுன்னு நானும் பாக்குறேன்.
முட்டாள் முட்டாள், உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா
என்று கிராண்ட் மாஸ்டர் திட்ட ஆரம்பிக்க அவனை இடைமறித்த விபாஷா,
விடு மிருகா, அவனோட தலையெழுத்து இதுதான் அப்படின்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் வரட்டும், இன்னைக்கு அவன் இந்த சைஃபர் பிளானட்டோட உண்மையான முகத்தை பாப்பான்.
சிறிது நேரத்தில் அந்த பீனிக்ஸ் பறவை இவர்களின் மிக அருகாமையில் வந்தது. அப்போது திடீரென கிராண்ட் மாஸ்டர் அதை தாக்கத் தொடங்கினான். பீனிக்ஸ் பறவை கோபத்தில் திரும்பிய இடமெல்லாம் நெருப்பை கக்கி அந்த இடத்தையே துவம்சம் செய்தது.
மிருகா பொறு, எதுக்காக தேவையில்லாம அதை அட்டாக் பண்ற? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
அது வரைக்கும் என்னால பொறுமையா இருக்க முடியாது விபாஷா. இப்பவே அதை கொன்னு அதோட டெவில் சோலை நான் எடுக்க போறேன்
என்று சொல்லியபடியே கிராண்ட் மாஸ்டர் தன்னுடைய டெவில் சோல் கழுகை ஒரு மாய அம்பாக மாற்றி பறவையை தாக்கினான். அந்த அம்பு பீனிக்ஸின் உடம்பில் பாய்ந்ததும் அது வலியில் அலறியபடியே அந்த அம்பை சுட்டு பொசுக்கியது. கிராண்ட் மாஸ்டரின் டெவில் சோல் பவர் இப்போது மாயமாக மறைந்து விட்டது. அதை அவனால் நம்பவே முடியவில்லை.
ஏய், முட்டாள் பறவை, உன்னை கொல்லாம விட மாட்டேன்
என்று கிராண்ட் மாஸ்டர் கர்ஜித்த சமயம் அங்கு ஒரு அதிசயம் நடந்தது. இவ்வளவு நேரம் ஆக்ரோஷமாக பறந்து கொண்டிருந்த பீனிக்ஸ் பறவை இப்போது அமைதியாக தன் கூட்டுக்குள் வந்து அமர்ந்து தன் இறக்கைகளை விரித்தது. அதன் தங்க இறக்கைகள் சூரியனை காட்டிலும் ஒளிரக்கூடியதாக இருந்தது. அடுத்த நொடியே அந்த இறக்கைகளில் தீ பரவத் தொடங்கி பீனிக்ஸ் பறவையின் உடல் முழுக்க தீ கொழுந்து விட்டு எரிந்தது. இந்த காட்சியை பார்த்து ஒரு நிமிடம் எல்லோரும் மலைத்து போய் நின்றார்கள். அடுத்த நொடியே பீனிக்ஸ் பறவை சாம்பலாக விழ அதன் டெவில் சோல் உடலில் இருந்து பிரிந்தது. விபாஷாவும் கிராண்ட் மாஸ்டரும் அந்த டெவில் சோலை கைப்பற்ற பாய திடீரென எங்கிருந்தோ வந்த ஒரு தங்க உடற்கவசம் அணிந்த ஒருவன் அந்த டெவில் சோலை கைப்பற்றினான். அதைக் கண்டு எல்லோரும் திகைத்து போய் நின்றார்கள்.
இந்த பீனிக்ஸ் பறவையோட டெவில் சோலை கைப்பற்றியது நான் தான். என் பேரு டாலர். இனிமே இந்த டைட்டன் கிரகத்தோட அதிசக்திசாலி நான் தான். போய் இதை எல்லார்கிட்டையும் சொல்லுங்க.
விபாஷாவும் கிராண்ட் மாஸ்டரும் நடந்ததை சுதாரிப்பதற்குள் அந்த டாலர் அங்கிருந்து பீனிக்ஸின் டெவில் சோலை கைப்பற்றி மாயமாக மறைந்திருந்தார்.
டேய், இங்க என்ன நடக்குது? யார் அவன்? என்னோட டெவில் சோலை திருடிட்டு போயிட்டான். எல்லாரும் அந்த டாலர் யாரு, எங்க இருக்கான்னு கண்டுபிடிங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல அவனை கொன்னு என்னோட டெவில் சோலை நான் கைப்பற்றணும். இல்லைன்னா நீங்க யாரும் உயிரோடவே இருக்க மாட்டீங்க.
கிராண்ட் மாஸ்டரை இவ்வளவு கோபமாக இதற்கு முன்பு யாருமே பார்த்ததில்லை. அப்போது ஒரு வீரன்
இங்க இருந்து அகில எங்க போனா?
என்று கேட்க கிராண்ட் மாஸ்டர், விபாஷா மட்டுமல்ல அங்கிருந்த அனைவருமே அதிர்ந்து போனார்கள். அகிலன் தான் டாலர் என்ற உண்மை விபாஷா மற்றும் கிராண்ட் மாஸ்டருக்கு தெரிய வருமா? பீனிக்ஸ் பறவையின் டெவில் சோலை கைப்பற்றிய அகிலன் என்ன செய்ய போகிறான்? அகிலனை சைபர் பிளானட்டுக்கு ப்ரொஃபசர் மித்ரன் அனுப்பி வைத்ததன் காரணம் என்ன? அகிலன் பூமிக்கு உயிரோடு திரும்புவானா? அகிலனை பழிவாங்க விபாஷா என்ன செய்ய போகிறாள்? இது போன்ற சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு பதிலை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் செய்து கேளுங்கள். கிபி இரண்டாயிரத்தி ஐநூறு.